திருப்புகழ் ஆசிரமத்துக்கு வந்துட்டோம். சச்சிதானந்த சுவாமிகள் ஆசிரமம். இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இடம்லாம் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். பொங்கியம்மன் சந்நிதி, பொங்கி பாறை, திருப்புகழ் வள்ளிமலை சுவாமிகள் உருவச்சிலை இருக்குது. அதுக்கப்புறம் திருப்புகழ் சுவாமிகள் சமாதி குகை, கணேசகிரி, இரட்டை விநாயகர், குமரி தீர்த்தம் என்னும் சூரியன் காணா சுனை, சூரியன் பார்க்காத சுனை இருக்குது. சரவண பொய்கை, உச்சியில் அமர்ந்திருக்கிறது திருமால்கிரீஸ்வரர்னு ஒரு அப்பா இருக்கார். அப்புறம் வள்ளியம்மன் மஞ்சள் அரைத்து குளித்த இடமும் இருக்குது. இதெல்லாம் நம்ம தரிசிக்கலாம். இதுதான் பொங்கியம்மன் கோயில். பொங்கியம்மன்கிறது இல்லை, வள்ளியம்மா தான் பொங்கியம்மன் சொல்கிறாங்க. அந்த பொங்கி பாறை இதுதான். வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகளால் பூஜிக்கப்பட்ட பொங்கியம்மன்.
இது அந்த பாறை பின்னாடி இருக்குல்ல,
ஆ.
இது பின்னாடி இருக்கு அந்த பாறை. இது லட்சுமி சரஸ்வதி ரெண்டு பேரும்.
ஆ, இல்லை, இதில்
போட்டுருக்காங்க பாருங்க, லட்சுமி சரஸ்வதி ரெண்டு பேரும். இடப்புறம் இருக்கிற லட்சுமி, சரஸ்வதி என்று அழைக்கப்படும் பாறைகள்.
அப்படியா? சிவ சிவ சிவ. பொங்கியம்மன்.
ஓ, இதுதான் பொங்கி பாறை.
பாருங்க, ரொம்ப அற்புதமாக தெரியுறாங்க பாருங்க.
இந்த காடு மலையில இதை போட்டுட்டு சாமி கும்பிட்ற மாதிரி.
இதுதான் லட்சுமி சரஸ்வதி.